வெல்கம் டு ஏபிசி லிட்டில் லேர்னர்ஸ் இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோனா பேர்ட்ஸ் பேர்ட்ஸ் நேம் தான் பார்க்க போறோம் இங்கிலீஷ்லயும் பார்க்கலாம் தமிழ்லயும் பார்க்கலாம் ஓகேவா இன்னைக்கு நம்ம கூட ஹர்ஷிகோ சேர்ந்திருக்கா குயில் குயில் குக்கு பீஜியன் எங்க வீட்ல எல்லாம் வந்து உட்காருறோம் தென்னெல்லாம் ஃபேன் ஃபேன் அன்னம் கிரேன் கரேன் கொக்கு டொக்க தோக்கன் டொக்கல்

பூனாரை பெங்குவின் பென்னியன் பனிப்பாடி க்ரோ க்ரோ காகம் காகம் பேரட் பேரட் பச்சை கிளி பச்சை கிளி மெக்காவ் மெக்காவ் பஞ்சவர்ண கிளி அலர் அதல எத்தனை கலர் இருக்கும் ஃபைவ் கலர்ஸ் இருக்கும் பீகாக் பீகாக் மயில் டக் டக் வாத்து வாத்து உட்பெக்கர் உட்பெக்கர் மரங்கொத்தி கிங் பிச்சர் கூஸ் பெருந்தாரா ஆந்தை ஹாஸ்டர்ஸ் ஹாஸ்டட் நெருப்பு கோழி हैन யன் கோழி சிக்கன் நடு சொல்ல பான் கோலி லௌனை என்னது ஒயிட் கலர் புறா ஒயிட் கலர் புறா சீகல் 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 கடற்பறவை நைட்டிங்கேல் நைட்டிங்கேல் நைட்டிங்கா தேன் சிட்டு நைட்டிங்னா என்னதுமா அது காயல் காயல் காடை ஹூமிங் பேர்ட் ஐ சிட்டு ரபின் ரோமின் ராபின் பறவை மைனா மைனா ஸ்பேரோ பரரோ ஸ்பேரோ ஊர் குருவி ஹான்பில் ஹான்பில் இருவாச்சி ஹார்னா அது ஹார்ன் மாதிரி அடிங்குமா இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல ப்ளூ ஜே ப்ளூ ஜே சாண்டி பேப்பர் சாண்டி பேப்பர் ஆற்று உள்ளான் சாண்ட் பைப்பர் சீசன்

இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க தேங்க் யூ பாபாய் மிஸ் யூ ஆல் வித் மோதினா இருக்கும்